sani peyarchi மார்ச் 29 நிகழாது. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. சனிப்பெயர்ச்சி வரும் 29ஆம் தேதி நிகழும் என்கிற தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நிகழாதென புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அருகே உள்ள திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் நிர்வாகம் இன்று விளக்கம் அளித்துள்ளது. மேலும் பாரம்பரிய கணிப்பு முறைப்படி 2026ஆம் ஆண்டுதான் சனிப்பெயர்ச்சி நிகழும் என்றும் திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில், பாரம்பரிய கணிப்பு முறைப்படி நடப்பு 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நிகழாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் வரும் 29வது தேதி திருநள்ளாறு கோவிலில் வழக்கமான பூஜைகள் மட்டுமே நடைபெறும். சனிப்பெயர்ச்சியானது 2026ஆம் ஆண்டுதான் நிகழும். இது தொடர்பான தேதி பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. ஆன்மீக அன்பர்கள் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி உள்ளிட்டவைகளை மிகவும் எதிர்பார்த்திருப்பர். இத்தகைய நிகழ்வின் மூலம் தங்களது வாழ்வில் முன்னேற்றம், மாற்றங்கள் நிகழுமா என்கிற எதிர்பார்ப்பு நிலவும். இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி வரும் 29ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் எந்தெந்த ராசி நட்சத்திரங்களுக்கு எப்படியான பலன்கள் கிடைக்கும் என்பதை ஜோதிடர்கள் விலாவாரியாக விவரித்தும் வருகின்றனர். இன்னொரு பக்கம் நடப்பாண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி இருக்குமா இல்லையா என்கிற குழப்பமும் இருந்து வந்தது. இந்த நிலையில் சனீஸ்வர பகவானுக்கான பிரத்யேகமான கோவில் உள்ள திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் நிர்வாகம் இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் வெளியிட்ட இந்த அறிக்கையில், சனீஸ்வர பகவான் கோவிலில் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படிதான் பின்பற்றப்படுகிறது. இந்த மரபுப்படி தற்போதைய மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நிகழாது. அடுத்த ஆண்டுதான் சனிப்பெயர்ச்சி நிகழும். அடுத்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி எப்போது நிகழும் என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் திருத்தலத்துக்கு வருகை தரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. கோடை விடுமுறை காலம் என்பதால் பெரும் எண்ணிக்கையில் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் பக்தர்கள் எளிதாக கூட்ட நெரிசல் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்வதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதேபோல நள தீர்த்தத்தில் பக்தர்கள் பாதுகாப்பாக புனித நீராடவும் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தெரிவியுங்கள்.